கன்னி ராசிக்காரர்களே, முதல்ல ஒரு விஷயம் தெளிவா சொல்லட்டுமா? உங்களை புரிஞ்சுக்காத இந்த உலகத்துல நீங்க மட்டும்தான் உங்களை நீங்களே தூக்கி நிறுத்திக்க வேண்டிய ராசி. யாராவது வந்து கைப்பிடிச்சு தூக்குவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா கன்னி ராசி அப்படின்னா உழைப்புக்கு அப்புறம்தான் அங்கீகாரம், பொறுமைக்கு அப்புறம்தான் பலன், வலிக்கு அப்புறம்தான் வெற்றி. இது எல்லாம் இப்ப சொல்லல, தை மாதம் தொடங்கியதிலிருந்து கன்னிராசிக்காரர்கள் ஒவ்வொருத்தருமே அனுபவிச்சு தான் இருக்கீங்க. சரி, கன்னிராசி, உங்கள் மனநிலை என்ன? என்ன சார், நான் நல்லா தான் இருக்கேன், என்ன சார் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? இந்த கேள்வி உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. வேலையில எஃபர்ட் போடுறீங்க, குடும்பத்துக்காக தியாகம் பண்றீங்க, யாருக்கும் கெடுதல் நினைக்கல. ஆனா ரிசல்ட் மட்டும் லேட்டா வருது. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கன்னி ராசிக்காரர்கள் கர்மா கிளியரிங் மோட்ல இருக்காங்க. உங்க வாழ்க்கை ஸ்லோ குக்கர் மாதிரி, ஒரே நேரத்துல வெடிக்காது, சரியான நேரத்துல தான் வெடிக்கும். இந்த தை மாதம் கன்னிராசிக்கு என்ன செய்யறது? நண்பர்களே, இந்த தை மாதம் கன்னிராசிக்கு ரெண்டு முகம். ஒன்னு, பணம் வரும் யோகம். இன்னொன்னு, வேலை, மன அழுத்தம், உறவுகள்ல டென்ஷன். இதுக்கு காரணம் என்ன? குரு 10ஆம் இடத்தில், சுக்கிரன் 5ஆம் இடத்தை தொட ஆரம்பிச்சிருக்கார். செவ்வாய் 8ஆம் இடத்துல டென்ஷன் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கார். இதோட மீனிங் என்ன? வேலை, தொழில், கன்னிராசி. நான் நேரடியா சொல்றேன், இந்த தை மாதம் வேலை உங்களுக்கு பிடிக்காது. பிடிக்காது என்றா வேலை கஷ்டமா இருக்கும்னு இல்ல, நீங்க பண்ற வேலைக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்காது. உங்க ஐடியாவை வேற யாராவது எடுத்துக்குவாங்க. பாஸ் பாலிடிக்ஸ் பீக்ல இருக்கும். இதுல பல பேருக்கு தோணும், சார் ஜாப் சேஞ்ச் பண்ணலாமா? நான் சொல்ற பதில், தை மாசி இடைப்பட்ட காலம் ஜாப் ஜம்ப் செய்ய பெஸ்ட் டைம் இல்ல. ஆனா silent planning, resume update, contacts activate இதெல்லாம் இப்போ ஆரம்பிக்கணும். பணநிலை கன்னிராசி. இப்போ ஒரு ஷாக்கிங் ட்ரூத் சொல்லட்டுமா? இந்த தை மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு பணம் வரும், ஆனா சேமிக்க முடியாது. ஏன்? குடும்ப செலவு, மருத்துவ செலவு, வீடு, குழந்தை, கல்வி. பணம் வருது, ஆனா வந்து போயிடுது. இதுக்காக வருத்தப்படாதீங்க, ஏன்னா இது டெம்பரவரி ட்ரெயின். மாசி மாதம் முடிஞ்சதும் கேஷ் ஃப்ளோ செட்டில் ஆகும். காதல், திருமணம் கன்னிராசி. இங்க தான் கன்னிராசிக்காரர்கள் எமோஷனலா பிரேக் ஆகுறாங்க. நீங்க உண்மையா லவ் பண்றீங்க, லாயல்ட்டி உங்க ஸ்ட்ரென்த், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா எதிர்பக்கம் ரெஸ்பான்ஸ் இல்ல, அப்ரிசியேஷன் இல்ல, கிளாரிட்டி இல்ல. இதுல சிங்கிள் கன்னிராசிக்காரர்கள், எனக்கு ஏன் லவ் வரமாட்டேங்குது? காரணம் ஒன்னே ஒண்ணுதான், சுக்கிரன் உங்களை டிலே மோட்ல வச்சிருக்கார். லவ் கேன்சல் ஆகல, போஸ்ட்போன் மட்டும். குடும்ப வாழ்க்கை கன்னிராசிக்காரர்களே, இந்த தை மாதம் வீட்டுக்குள்ள tension, parents health concern, children pressure.
இதுல நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? எல்லாத்தையும் நீங்க தான் ஹேண்டில் பண்ணுவீங்க. வெளியில காட்டிக்க மாட்டீங்க. Night time silent tears. நான் சொல்றேன், இதெல்லாம் உங்களை உடைக்க வரல, அப்கிரேட் பண்ணதான். இந்த தை மாதம் கன்னிராசிக்காரர்கள் மூணு விஷயம் கண்டிப்பா செய்யணும். ஒன்னு, புதன்கிழமை பச்சை பயிறு தானம். ரெண்டு, சுக்கிரன் தொடர்பான பரிகாரம். வெள்ளிக்கிழமை வெண்மையான பூ. மூணு, தினமும் ஒரு வரி, நான் உழைப்பவன், என் நேரம் வரும்னு. உங்க வாழ்க்கை ஸ்லோவா தான் போகுது. ஆனா ராங் டிரெக்ஷன்ல போகல, பேக்வேர்ட்ல போகல, ட்ராக்ல தான் இருக்கு. கன்னிராசி அப்படின்னா Delay is protection. வேலை, தொழில். நான் நேரடியா சொல்றேன். இந்த தை plus Masi equal to toxic work phase. உங்க எஃபர்ட்டுக்கு கிரெடிட் இல்ல, பாலிடிக்ஸ் பீக், பேக் ஸ்டாபிங். இதுல நீங்க பண்ணக்கூடாத மூணு விஷயம்: emotional resignation, impulsive job change, பாஸுக்கு confront. ஆனா பண்ண வேண்டியது: resume silent update, referral activate, skill polish. Turning point time: March second week, April end. அந்த காலத்துல unexpected call, old contact revive, better role, less pressure. பணம். இப்போ கன்னிராசிக்காரர்கள் ஃபீல் பண்ற விஷயம், பணம் வருது, நிக்க மாட்டேங்குது. இது ஃபெயிலியர் இல்ல. லோன் கிளியர் ஆகுது, கர்மா டெட் க்ளோஸ் ஆகுது, ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி பே ஆகுது. April, May: stable cash, savings restart, unnecessary expense stop. Warning: land or unknown place investment no. Chit or risky schemes avoid. காதல், திருமணம். சிங்கிள் கன்னிராசிக்காரர்களே, உங்களுக்கு லவ் கேன்சல் ஆகல, ஃபேட் டிலே தான். April to July window: meaningful connection, maturity level match, ego clash இல்ல. Married people: spouse understanding improve, communication heal, romance return, slow but steady. Third person interference: March end, April watch carefully. குடும்பம், குழந்தைகள். Children pressure temporary. Parents health monitor, but fear வேண்டாம். நீங்க நினைக்கிற அளவுக்கு ப்ராப்ளம் இல்ல. நீங்க தான் எல்லாத்தையும் மனசுல பெருசா எடுத்துக்கிறீங்க. சப்போர்ட் வரும், ஹெல்ப் எக்ஸ்பெக்டட் பிளேஸ்ல இருந்து வரும். எதிரி, துரோகம். ஒரு முக்கியமான விஷயம். உங்களுக்கு எதிரி வெளியில இல்ல, ஆஃபீஸ்க்குள்ள தான். சைலண்ட் ஜெலசி, ஸ்வீட் பேசுற face, back side complaint. March last week mask fall, truth expose, distance automatic. நீங்க ரிவெஞ்ச் எடுக்க வேண்டாம். டைம் இட்செல்ஃப் பனிஷ் பண்ணும். பரிகாரம்: இந்த மூணு விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. புதன்கிழமை துளசி அல்லது பச்சை இலைக்கு நீர் ஊத்துங்க. ரெண்டு, வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு வெள்ளைப்பூ. மூணு, தினமும் உழைப்பு ஈக்குவல் டு என் ஆயுதம்னு மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க. கன்னிராசிக்காரர்களே, நீங்க சாஃப்ட் இல்ல, வீக் இல்ல, அன்லக்கி இல்ல. நீங்க லேட் ப்ளூமர். உங்க வாழ்க்கை silent build, solid foundation, long term success.